பிரபல யூடியூபர் vj siddhu அவர்கள் மீது கேஸ் கொடுத்திருந்த ஷெரீன் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு பேட்டியில் அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அண்ட் எதற்காக அவங்க vj siddhu மேலே கேஸ் போட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சமீப காலமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் மிக ஃபேமஸாக இருக்கக்கூடியவர் தான் vj siddhu. இவர் விளாக்ஸ் மூலியமாக ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்காரு. சமீபத்தில் சென்னையைச் சேர்ந்த ஷெரீன் அப்படிங்கிற வக்கீல் இவங்க மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதற்கு அவங்க விளக்கமாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, என்னோட பேர் ஷெரீன், நான் அட்வொகேட்டாக இருக்கேன். மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நான் வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் தான் vj siddhu அவர்கள் மீது கேஸ் கொடுத்திருந்தேன். அதற்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, சமீப காலமாக அவரோட வீடியோஸில் இரட்டை அர்த்தங்கள் அதிகமாக இருக்குது, பேர்ட் வேர்ட்ஸ் பேசுகிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து விதிமுறைகளை மீறி இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏர்போர்ட் சைடு அவர் போகும்போது காரில் ஃபோன் பேசிட்டே போயிருக்காரு. இது மிக மிக கடுமையான ஒரு தப்பு. அதனால தான் அவர் மேலே கேஸ் போட்டிருக்கேன். எடுத்தோடனேலாம் நான் கேஸ் போடலை. இது மாதிரி ஏகப்பட்ட நபர்கள் என்கிட்ட அப்ரோச் பண்ணாங்க, அவர் இந்த மாதிரி பண்ணுறாரு, கேஸ் போடுங்க அப்படின்னு. அந்த மக்களின் சார்பாக தான் நான் கேஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரியான செயல்களை அவர் மட்டும் தான் பண்ணுறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம நிறைய பேர் பண்ணுறோம். எல்லாருக்குமேன்றதுமே தப்பு தான். ஆனால் இவர் மேலே ஏன் ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இவர்கிட்ட யங்ஸ்டர்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கிரேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுமே இவரோட சேனலை விரும்பி பார்க்குறாங்க. அப்படி குழந்தைகள் விரும்பி பார்க்கும்போது இவர் கையை விட்டு ஓட்டினார்னா அவங்களும் அதை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஃபோன் பேசிட்டு ஓட்டினார்னா அவங்களும் அதை பண்ணணும்னு நினைப்பாங்க. அண்ட் இரட்டை அர்த்த வசனங்கள், தகாத வார்த்தைகளில் பேசுறது, இதெல்லாம் அவங்களும் கற்றுக்குவாங்க. இது போன்ற ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது அப்படிங்கிறதுனால தான் அவர் மேலே நான் கேஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்க பண்ணதை பார்த்துட்டு நிறைய ரசிகர்களுமே அதே தான் சொல்கிறாங்க. விஜய் சித்துக்கு ஒரு சட்டம், டிடிஎஃப் வாசனுக்கு ஒரு சட்டமா? அவரு தானே ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டினாரு, அப்போ அவர் ஏன் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணீங்க, இவரை ஏன் அரெஸ்ட் பண்ணலை, அப்போ இவரையும் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா கண்டிப்பாக vj siddhu arrest ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதற்கு பதிலாக அவரோட யூடியூப் சேனலில் அவர் ஒரு மன்னிப்பு வீடியோ போட்டால் ஆச்சரியத்துக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் கிளாரிஃபிகேஷன் வீடியோ போட்டாலும் நல்லா இருக்கும். அண்ட் இதெல்லாம் தாண்டி கண்டிப்பாக அவர் கோர்ட்டில் ஆஜராகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைனா வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு கடிதம் எழுதி கொடுக்குற மாதிரி கூட இருக்கும். எது எப்படியோ நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு அவரோட லைஃப்பில். தேவையில்லாமல் டிடிஎஃப் வாசனை அரெஸ்ட் பண்ண போய் அதை ரெஃபரன்ஸாக எடுத்து இப்போ இவரை அரெஸ்ட் பண்ண போய் இப்போ ஏகப்பட்ட குளறுபடிகள் போய்கிட்டு இருக்கு. என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கமலஹாசன் சார் நடிப்பில் சங்கர் சாரோட இயக்கத்தில் இந்தியன் 2 ரெடி ஆகிருச்சு. ஜூலை 12 ரிலீஸ் ஆக போகுது. முதற்கட்டமாக இசை வெளியீட்டு விழா நடக்க போகுதாமா, ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில். இந்த ஒரு இசை வெளியீட்டு விழாவில் சங்கர் சாரோட பையன் அர்ஜித் சங்கர் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரு கலந்துக்க போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. குறிப்பாக அவர் அந்த ஷோவை தொகுத்து வழங்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. அவர் தொகுத்து வழங்க போறாரா இல்லை பாட போறாரா ஆட போறாரா அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா, சங்கர் சாரோட பையன் சினிமாவில் ஹீரோவாக ஆகணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்காரு. அண்ட் அவரை முன்னேற்பாடு பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு விழாவை ஃபர்ஸ்ட்டாக பண்ணுறாங்க. அண்ட் இதில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஃபெமிலியர் கிடைக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. கூடிய சீக்கிரத்திலே இசை வெளியீட்டு விழாவில் அவரை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகியிருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.